தன்னையும் வணங்க வைக்க வேண்டும் என்கின்ற இரண்டாவது மூர்த்தி நீலகண்டேஸ்வர பெருமான் இப்பொழுது தெய்வத்தூண் வளாகத்தில் எழுந்தருளி ஆனந்த திருத்தாண்டகத்தை நீலகண்டேஸ்வர பெருமான் அம்பாளோடு இங்கே வந்திருக்கின்ற அத்துணை பேர்களையும் மன்னார்குடி செங்கமலத்தாயார் கல்வி அறக்கட்டளையின் சார்பாக வண்டி சாவியெல்லாம் ஜாக்கிரதை ஜாக்கிரதை, தவறு ஏதாவது பொருட்களுக்கு ஏற்பாடு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு அதை தொடரும்.
எழுந்தருள இருக்கிறார்கள். மற்ற ஐந்து மூர்த்திகளும் புறப்பட்டு விட்டது. ஒன்றும் ஒரு சில மணித்துளிகளில் இங்கே சங்கமமாகிவிடும். சுவாமிகள் அனைத்தும் வந்தவுடன் வாத்தியங்கள்லாம் சேர்ந்து நின்னுங்க. வெங்கடேசன் வாத்தியத்தெல்லாம் சேர்ந்து இருக்க சொல்லுங்க.
வித்வான்கள் எல்லாம் அப்படியே ஒரு இடமா நின்றுக்கிடுங்கோ. வாங்க சார். ஒவ்வொரு சாமி வந்து ஏழு சாமி வந்ததுக்கு அப்புறம் இங்க பின்னாடி தள்ளி கொஞ்சம் பின்னாடி வச்சுக்கிட்டு மங்களகரமா நிக்கணும். அதான் மனைவி அமைவதெல்லாம் பேரன் லவ்லி, அந்த லவ்லி, இந்த லவ்லி எல்லாம் வைஷ்ணவர்கள் பெருமாளை கும்பிடுறாங்க. இந்த ரெண்டும் ஒண்ணுதாங்கிறத அவங்களுக்கு உணர்த்தணும். அதுக்காகத்தான் சிவன் கோயில்ல உள்ள சாமியெல்லாம் கொண்டாந்து பெருமாள் கோயில்ல சின்ன குழந்தையா இருக்கிறப்ப கிருஷ்ண பரமாத்மா இங்க குழந்தை வடிவில் இருக்காரு. அதுக்கு சாமி மாடு மேய்க்கும் கண்ணனா நிற்கிறார் உள்ள இல்லையா? இப்படி குழந்தையா இருக்கிறப்ப வீட்டுக்குள்ள முட்டி போட்டுக்கிட்டு இப்படி தவழ்ந்து போறப்ப அம்மா அடுப்படி வேலை பார்க்கறப்ப புறப்பட்டு தெரு பக்கம் வந்து முட்டி போட்டுக்கிட்டு ஐயோ பிள்ளைய காணுமேன்னு இந்த அம்மா அங்க எங்கேயும் தேடி.
அண்ணாமலை அம்மண்ணா போற்றி, பரமனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, ஆரூரமந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி, ஏகாம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, இன்றெனக்கு அறமுதனாய் போற்றி,
பால் நினைந்தோட்டம் தாயினும் சால பரிசினு பாவியனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பில் ஆனந்தமாய தேனினை செறிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே. ஆலய அர்ச்சக பெருமகனார் தமிழ் நாதஸ்வர வித்வான்கள் படை கூட காசி விஸ்வநாதர் எழுந்தருளிக் கொண்டிருக்கின்றார். இங்க இருந்தபடியே காசி விஸ்வநாதர் காசியில போய் விஸ்வநாதர் விசாலாட்சியை கும்பிட்டா புண்ணியம். ஆரூரில் பிறக்க பக்தி. மனுஷன் திருவாரூர் மாவட்டத்தில் ஒருத்தர் பிறந்துட்டான்னா அவருடைய ஜாதி தான் இருக்கும். ஆரூரில் பிறக்க பக்தி.
சுவாமி நமது தேரடி திடலை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்.
நான்காவதாக திருப்பாற்கடல் விசாலாட்சி அம்பாள் காசி வினோதாரர் நான்காவது மூர்த்தியாக எழுந்து கொண்டிருக்கிறார்கள்.
அப்படியே போய் சுத்தி அந்த பக்கம் வந்து வழி விடுங்க, இந்த பக்கம் கொஞ்சம் வழி விட்டுருங்க.
நாலாவது மூர்த்தி இப்ப இங்க வரப்போறாங்க. கொஞ்சம் வழிவிடுங்க, கூட்டமெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க.
பின்னாலே ஜெயங்கொண்ட சுவாமியும் வந்து கொண்டிருக்கிறார்.
காவல்துறை அதிகாரிகள் பக்த கொடிகளுக்கு புரோட்டோகால் அடிப்படையிலே பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
பின்னாலே ஜெயங்கொண்ட சுவாமி வந்து கொண்டிருக்கிறார்.
தேரடியை சுற்றி நிற்கிற தாய்மார்கள் பக்த கொடிகள்லாம் ரொம்ப குறிப்பாக மூர்த்தியாக எல்லாம் வல்ல அருள்மிகு திருப்பாற்கடல் விசாலாட்சி அம்பாள் சமேத காசி விஸ்வநாத பெருமான் நடராஜ திருக்கோலத்திலே எம்பெருமான் இதை எழுந்தருளி நான்காவது மூர்த்தியாக காட்சி தருகிறார். சதா சங்கர மகாதேவா சம சதா சிவமுமாபரே சங்கர மகாதேவா சாம்ப அனைவரையும்
இந்த பக்கம் வந்துருங்க. இந்த பக்கம் வந்துருங்க. உங்களுக்காக மற்றும் பிரம்மோற்சவ கமிட்டி மற்றும் உபயக்காரர்கள் அனைவரையும் கங்கமலத்தாயார் கல்வி அறக்கட்டளை சார்பில் வருக வருக என வரவேற்கிறோம்.
வருக வருக.
அதுபோன்று
எங்கும் இன்பம் விளங்குகவே எழில் உமாபதி எளிமை அகலவரம் வாவா எனிதழகவா.
எழுந்தருளுவது இனியே.
அருள்மிகு பிரகநாயகி அம்மன் சமேத ஜெயங்கொண்டநாத சுவாமி இதோ அரங்கினுள் நுழைந்து கொண்டிருக்கிறது.
அம்மையே அப்பா. மாணிக்க வாசக பெருந்தொகை நடராஜ பெருமானையும் சிவகாமிய வள்ளியையும் தனது தாய் தந்தையாக நினைத்து அம்மையே அப்பா என்று வணங்குகின்றார். இப்படிப்பட்ட நமது தந்தையாகிய சிவபெருமான் அருள்மிகு நடராஜ பெருமானுடைய தாண்டவமே சிறந்த
காசி விஸ்வநாத திருக்கோயில் சுவாமி அம்பாள் நடராஜ திருக்கோலத்தில் அற்புதமாக சுவாமி அம்பாள் அலங்கரிக்கப்பட்டு இப்பொழுது தேரடி அங்கே ஏகசமூகத்தை சுற்றி வடக்க வந்துள்ள சாமி அப்படியே சென்று செய்த அந்த சாமி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பெற்றா பிறை சூடி பெருமாளே அருளாளா.
கழுத்தில் அணிந்திருக்கும் நகைகளையும் மணி பரிசுகளையும் கை குழந்தைகளையும் செல்போன்களையும் கவனமாகவும் பத்திரமாகவும் பாதுகாத்துக் கொள்ளுமாறு காவல்துறை சார்பாக உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துகிறோம். இருட்டு பொழுது என்பதால் தாய்மார்களும் சகோதர சகோதரிகளும் தாங்கள் கழுத்தில் அணிந்திருக்கும் நகைகளையும் மணி பரிசுகளையும் கை குழந்தைகளையும் கவனமாக பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சுப்புக்குட்டி சுப்புக்குட்டி
அதே போல சாமி கும்பிட்டு திரும்ப போகும்போது சாமி கும்பிட்டு திரும்ப போகும்போது தனித்தனியா யாரும் தயவு செய்து செல்ல வேண்டாம்.
அந்த லைட் ஆஃப்.
ரெண்டு மூணு பொம்பளை சேர்ந்து போங்க. காவல்துறை சொல்ற அறிவுரை கேளுங்க. தனித்தனியா யாரும் செல்ல வேண்டாம், இருட்டு பொழுது என்பதால் ரெண்டு மூணு பேர் சேர்ந்து போங்க. கழுத்தை வீடு போற வரைக்கும் கழுத்தை போட்டுக்கிட்டு தான் போனா. இது காவல்துறை அன்பான வேண்டுகோள். இல்ல உங்க நன்மைக்காக தான் சொல்றேன். மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துகிறோம் காவல்துறை சார்பாக. அன்பான தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, தாங்கள் கழுத்தில் அணிந்திருக்கும் நகைகளையும் மணி பரிசுகளையும் கை குழந்தைகளையும் கவனமாகவும் பத்திரமாகவும் பாதுகாத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதே போல டூ வீலர்.
ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன் கற்றாரையான் வேண்டேன் கற்பனவாய் உன் அமையும் குற்றால துறையுறையும் கூத்தா உன் குடைக்கழற்கே கற்றாவின் மனம் போல ஒரு கருத்து. இந்த உலகத்திலே நம்மளுடைய உற்றார்கள் சுற்றங்கள் எதுவும் நிலையானதல்ல. நாம் தேடி வைக்கின்ற செல்வங்கள் நிலையானது அல்ல. இந்த சிவகாமி அம்மையுடன் உடை உடன் உடைகின்ற நடராஜ பெருமானுடைய அருள் ஒன்று மட்டுமே நிச்சயமானது. இன்றே நாம் முயற்சி செய்ய வேண்டும் என்பதை முத்தார்ப்பாக நமக்கு அறிவிக்கும் வண்ணமாக இந்த மூர்த்திகள் இங்கே எழுந்தருளி நமக்கு அருள் பாலித்து பேரினை புறம் புறம் செல்வமே செல்வமே செல்வமே. நாம் சேர்த்து வைத்திருக்கின்ற பொருட்கள், வீடு, மனை இவைகள் எல்லாம் செல்வமில்லை. இறைவனுடைய திரு அருள் மட்டுமே என்றும் நிலையான செல்வம் என்பதனை நமக்கு உணர்த்துகின்றார். எனவே இறைவனும் இது ஒரு நல்ல தருணமாக நம்மளை வழிநடத்தக்கூடிய தர்மமாக தருணமாக அரசே ஒளிவர நிறைந்த யோகமே உம்பதற்கு அரசே. அந்த சொற்களை, அந்த வார்த்தைகளை நாம் பின்பற்றி வாழ்க்கையிலே
விளக்கு சிவா திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். மன்னாதி பூதமுடு விண்ணாதி அண்டம் நீ மறை நான்கின் நடுமுடியும் நீ மதியும் நீ ரவியும் நீ புனலும் நீ அனலும் நீ மண்டலம் இரண்டேலும் நீ பெண்ணும் நீ ஆணும் நீ வல்லுயிர்க்குயிரும் நீ பிறவி நீ ஒருவன் நீயே நீ என்னரிய தீப கோடிகள் பெற்ற அப்பனே என் குறைகள் யார் குறை.
சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம்.
மீனாட்சி சுந்தர அரசிலும்
வேற என்ன அப்படியே தோசை சொல்லணும். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம்.
கைலாசநாத சுவாமி வருது, அந்த பக்கம் நிறுத்தம் வந்து இங்க நிறுத்திட்டு அங்க போக முடியாது சாமிய. அங்க மீனாட்சி.
காஞ்சிபுரத்தை ஆண்டவர் மன்னன் பெரிய சிவன் கோயிலை கட்டி கும்பாபிஷேகத்துக்கு டேட்டு பிக்ஸ் பண்ணிட்டார். சாமி கிட்ட போய் பத்திரிக்கை வச்சு
ஆமா, எல்லா வாத்தியங்களும் உடஞ்ச
கைலாசநாதர் கோயில் சாமி வந்து வழக்கம் வந்தாங்க தயார் பண்ணி.
என்ன ஒரு மூர்த்தி கைலாசநாதர் திருக்கோயில் சாமி வர வேண்டியிருக்கு. காஞ்சி பிரதேசத்தை ஆண்ட மன்னன் பெரிய சிவாலயத்தை கட்டி அந்த ஊரே வியக்கக்கூடிய வகையிலே கும்பாபிஷேகம்.
அப்படிங்களும் ஒண்ணு ஒருங்கே நின்று
ராஜகோபால சாமி திருக்கோவிலை யானை கஜம் என்று சொல்லக்கூடிய அந்த வேட முகத்தால் இங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள். கைலாசநாத திருக்கோவில் நடராஜர் சமேத சிவகாமி அம்பாளுடைய இந்த ரதப்பற்றை இங்கே கருடத்தூண் வளாகத்தில் வந்து முகாமிட்டதும் முதலிலே யானையும் அதைத் தொடர்ந்து இந்த ஏழு கோயில்களில் வந்திருக்கக்கூடிய தமிழ் நாதஸ்வர வித்வான்களும் மல்லாரி வாசித்தவாறு யானை முன்னே செல்ல ஏழு கோவில் தமிழ் நாதஸ்வர வித்வான்கள் மல்லாரி வாசித்தவாறு இங்கிருந்து கருடத்தூணிலிருந்து புறப்பட்டு மூன்று சுத்து வலம் வர வேண்டும். மூன்றாவது சுத்து வந்து இங்கே நிறைவடைந்தவுடன் அந்த ஏழு ஆலயங்களில் வந்திருக்கக்கூடிய சிவாச்சாரிய பெருமகனார்கள் அதன் கடைசியிலே முருகப்பெருமானுக்குரிய அந்த பாடல்கள் பஞ்ச புராணங்கள் பாடப்பட்டு
சுவாமி சங்கமமானவுடன் முதலில் ஓதுவார்களின் பஞ்சபுராணம், அதன் பிறகு அனைத்து வாத்தியங்களும் சேர்ந்து ஒரு மல்லாரி, அதன் பிறகு யானை மூணு பிரதட்சணம், அதுக்கப்புறம் மகா தீபாராதனை பிரசாதம் வழங்குதல். தயவு செய்து பக்த கொடிகள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து முன்னாடி கொஞ்சம் இடம் கொடுத்து ஒத்துழைப்பு கொடுக்குமாறு நம்ம கேட்டுக்கொள்கிறோம்.
ஏழாவது மூர்த்தி
கைலாசநாத சுவாமிக்கு கொஞ்சம் வழி விடுங்க உள்ள வரத்துக்கு, அது பின்னாடி எல்லாம் சுத்தி வரணும்.
சாமி வந்து இப்ப வந்துகிட்டு இருக்க சாமி கிழக்கேந்து வருது. இந்த கைலாசநாதர் அப்படியே
பிரகநாயகி அம்பை பிரகநாயகி அம்மன் சமேத கைலாசநாத சுவாமி
இந்த ஆறு ரதப்பற்றைகள்ல உள்ள சுவாமி அம்பாளுடைய ரதப்பற்றை அப்படியே சுத்தி தெற்க போய் சுத்தி அப்படியே வடக்க வந்த வடக்க வந்தோம்.
அப்படியே கருட சமக்கல்ல சுத்தி இந்த வடக்க வந்திருக்கோம். வடக்க வந்துருங்க.
எல்லாருடைய மனதிலும் பின்னாடி திரும்பி பார்த்துக்கிடுங்க, கழுத்தை முந்தானை போட்டு மூடிக்கிடுங்க, வெக்கப்படாதீங்க.
அவங்க பாதையை விடுங்க, அப்படியே சுத்தி இந்த பக்கம் அனைத்து வாத்தியங்களும் முன்னாடி வந்து ஒன்று சேருங்க. அண்ணாமலை கோயில் சுவாமிக்கு நேரம் எல்லா வாத்தியமும் தயவு செஞ்சு எல்லா வாத்தியங்களும் ஒன்று சேருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வடதிசையிலே
மகா தீபாராதனை முடிந்த பிறகு பிரசாதம் கொடுக்கலாம். மகா தீபாராதனை முடியட்டும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு காத்திருங்கள் தயவு செஞ்சு.
அது மூர்த்தி கைலாசநாதர் அப்படியே புறப்பட்டு கருடத்தூண் சுத்தி இங்க வடதிசையில வந்து நிலைநிறுத்தப்பட்ட பிறகு அரங்க மேடையில் இருக்கின்ற ஓதுவா மூர்த்திகள் பஞ்சபுராணம், தேவாரம், திருவாசகம், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு, பெரிய புராணம், அந்தாதி, கடைசியிலே திருப்புகழ்.
பஞ்சபுராணம் மட்டும்தான்.
பஞ்சபுராணம் தான், அதான் சேர்த்து பஞ்சபுராணம், திருப்புகழோட பஞ்சபுராணம். அது பாடி முடித்தவுடன் யானை, அதன் பின்னாலே வித்வான்கள் அந்த ஏழு மூர்த்திகளையும் மூன்று முறை வலம் வந்த பிறகு மேடையிலிருந்து தகவல் கிடைக்கப்பட்டவுடன் சிவாச்சாரியார்கள் ஏழு ரதப்பட்டையிலாம் வந்திருக்கின்ற ஆச்சாரிய பெருமக்கள் ஒரே சமகாலத்திலே தீபாராதனை செய்வதற்கு ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டுமாய் விழா கமிட்டி சார்பிலே செங்கமல தாயார் கல்வி அறக்கட்டளையின் சார்பிலே அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஏழாவது மூர்த்தி இதோ வந்து கொண்டிருக்கிறது.
அந்த சுவாமியை நேர்படுத்தி நிறுத்தின உடனே பஞ்சபுராணம் வாசிக்கணும். வாத்தியங்கள் ஒண்ணு சேர
Fantastic scene.
எல்லோரும் ஒரே இடத்திலே நின்றவாறு ஏழு மூர்த்திகள் நடராஜ திருக்கோலத்திலே இந்த திருவாதிரை நன்னாளிலே தரிசனம் செய்தால் மனதிலே இருக்கின்ற கவலைகள் அகலும், வாழ்க்கையிலே வேண்டுகின்ற செல்வங்கள் கிடைக்கும், தொழில் அபிவிருத்தியாகும். நாலு மாவட்டம், தெற்கு மாவட்டம் வெள்ளம் புரண்டு கரை புரண்டு ஓடிட்டு மையத்தில் உள்ள நம்ம பதினஞ்சு இருபது மாவட்டம் பகவான் பெருமாளும் சிவபெருமானும் காப்பாற்று.
இந்த பக்கம் கைலாசநாதர் இந்த பக்கம் வராரு, கொஞ்சம் வழி விடுங்க.
அந்த இறைவனுடைய அனுகிரகத்திலே இப்பொழுது நமது பகுதியிலே மழையெல்லாம் காலத்துக்கு வேண்டிய அளவுக்கு பெஞ்சிருக்கு.
இந்த பக்கம் வராரு கைலாசநாதர்.
நமக்கு மன அமைதி இருக்கு, மகிழ்ச்சி இருக்கு, சந்தோஷம் இருக்கு.
சுவாமி ரெடியா?
குழந்தைகள்லாம்
ஓதுவார் மூர்த்திகள் பஞ்சபுராணம் வாசிக்க தயாராகுங்கள்.
இப்பொழுது ஏழாவது மூர்த்தியான காசி விசாலாட்சி அம்பாள் சமேத விஸ்வநாதர் வந்து வடக்கு திசையில நிலைநிறுத்தப்பட்டவுடன் இங்கிருந்தவாறு எல்லாரும் அப்படியே அமைதியா கையெடுத்து கும்பிட்டு நிற்கணும்.
வாத்தியம் சூப்பர் வாத்தியத்தை சூடு பண்ணுங்க.
ரெண்டு கையும் கும்பிட்டவாறு அப்படியே கும்பிட்டு நின்னுங்க. பஞ்சபுராணம் சாமிக்கு உள்ள உகந்த நிறைவு நிகழ்ச்சி.
வாத்தியங்கள் ஒன்று சேருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அஷ்டமூர்த்திகள் சங்கமத்திலே நிறைவாக ஆலயங்களிலேயும் கும்பாபிஷேகத்திலேயும் பாடக்கூடிய பாடல் பஞ்சபுராணம். ஒரு இருபது நாளைக்கு முந்தி அங்க பாடின ஆர் பி சிவம் நகர் கும்பாபிஷேகத்துல இந்த பன்னீர்செல்வம் மூணு நாள் அங்க இருந்து பாருங்க. ஆர் பி சிவம் நகர் முருகன் கோயில். ஏழாவது மூர்த்தி
பஞ்சபுராணம் வாசிக்கலாம்.
நம பார்வதி ஹர மகாதேவா.
அரகர மகாதேவா.
முதலாவது
இறைவனுடைய திருச்செவிக்கு இப்பொழுது கந்த புராணம் வாசிக்கப்படுகிறது.
யானைக்கு வழி விடுங்க. யானை சுத்தி போக யானைக்கு வழி விடுங்க.
பொன்னார் மேனியனே, பொன்னார் மேனியனே, புலி தோளை அரை கசைத்து பொன்னார் மேனியனே, புலி தோளை அரை கசைத்து நின்னார் செஞ்சடை மேல் மேலிர் கொன்றை அணிந்தவனே, மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே, அன்னே உன்னை அல்லால் வேறு யாரை நினைக்கே.
இரண்டாவது பாடல் திருவாசகம் புலவர்.
நானே யோதவம் செய்தேன், நானே யோதவம் செய்தேன், சிவாய எனப் பெற்றேன், தேனாய் இன்னமுதமுமாய் தித்திக்கோ சிவபெருமான் தானே வந்து எனது உள்ளம் புகுந்து அடியேனுக்கு அருள் செய்தான். உணாரும் உயிர் வாழ்க்கை ஒரு தன்று வெறுத்திடவே. இடர்கெடுத்து என்னை ஆண்டு கொண்டு என்னுள் இருட்பிளம்பரதிரித்தெழுந்த சுடர்மணி விளக்கின் ஒளி விளக்கே துயனர் ஜோதியின் ஜோதி ஆடல் விடைபாக அம்பல கூத்தான் அயனும் ஆளும் அறியாமல் மன்னுக தில்லை வளர்க நம் பக்தர்கள் வஞ்சகர் போய் அகல பொன்னின் செய் மண்டபத்தின் உள்ளே புகுந்து உமைபோன் அடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவியறுக்க நெறி தந்த பித்தர்க்கு.
பெரிய புராணம் உலகெல்லாம் உணர்ந்து ஓடுதற்கு அறியவன் இரவுள்ள கல்வியும் கொடுக்காத வயது கபடு வாடாத
வாத்தியங்கள் ஒன்று வாத்தியங்கள் ஒன்று சேர்ந்து மல்லாரி வாசிக்கலாம்.
இளமையும் கடுமினி இராத உலகு சரியாத மனமும் அங்கு அகலாத மனமையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாது
வாத்தியங்கள் அப்படியே மல்லாரி வாசிக்கலாம். பன்னீர்
ஒரு துன்பமில்லாத வாழ்வும்
வாத்தியங்கள் ஒன்று சேர்ந்து மல்லாரி வாசிக்கலாம்.
பாதத்தில் அன்பு உறவு பெரிய கொண்டது சுட்டுகின்றான். அவனாளி அருள்களும் மாயனின் வாழ்வு அமுதே அகலாத சுகபாணி அருள்வாயே அபிராமி உமையே.
வாத்தியங்கள் மல்லாரி வாசிக்கலாம். முப்பான்கள் மல்லாரி வாசிக்கலாம்.
இறைவனுடைய திருச்செவிக்கு திருப்புகழ்.
தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை சேவியாகி வந்த பிணியும் அதிலே விடையும் ஒரு பண்டிதனமயிருவேதனையும் இளமைந்தருடமை கடனே ஜனமுடுக தூய மேவி வந்த பிணியும் அதிலே விடையும் ஒரு பண்டிதனமயிருவேதனையும் இளமைந்தருடமை கடனே ஜனமுடுக தூய மேவி மங்கை அழகு வினவேயம் அவடர்கள் மலர் சூடிட வருக என்று பருவினோடும் கோதுளை புகழ வருமாயன் சிந்தை மகிழும் அருகா குறவரில வஞ்சி மருவும் அழகா சிந்தை மகிழும் அருகா குறவரில வஞ்சி மருவும் அழகா அமர சிறை சிந்த அசுர கிளை வேறொடு மடிய ஆடும் தீரா திங்களரவு நதி சூடிய பங்களரவு நதி சூடிய பரம தந்த
சிவாச்சாரியார்கள் மகா தீபாராதனைக்கு தயாராக இருங்கள். சிவாச்சாரியார்கள் மகா தீபாராதனை காட்டுவதற்கு தயாராக இருங்கள்.
கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க.
குமராவையே கரை பொருத சென்னி மருவி பெருமாளே.
யானை வந்துட்டு இருக்கு. விஸ்வான் மல்லாடி வளைச்சிட்டு வராங்க, கொஞ்சம் தள்ளி நின்னுங்க.
வான்மிகு வாழாது நீங்க மலைவளம் துறக்க, வான்மிகு வாழாது நீங்க மலைவளம் துறக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத வாழ்க,
மூணு சுத்து சுத்தணும் யானை வாத்தியம் பின்னாடியே வாங்க.
நான் மறை
நான் மறை
வாத்தியம் எல்லாம் சேர்ந்து யானை பின்னாடி வாங்க.
தவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் தெய்வ நீதி விளங்குக, உலகெல்லாம் வருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் அருவாய் உயிராய் கரியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அரகரம் நம பார்வதி
வாத்தியம் பின்னாடி வாத்தியம் போங்க.
அரகர மகாதேவா.
கண்கொள்ளா காட்சி ராஜகோபாலசாமி கருடத்தூண் வளாகம் மக்கள் வெள்ளத்திலே தடை கட்டி இருக்கிறது.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பந்துரை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவாய் போற்றி, பாரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
விண்ணிலிருந்து கைலாயமே மண்ணுக்கு வந்த காட்சியாக இதோ ஏழு மூர்த்திகளையும் இதோ கொண்டிருக்கக்கூடிய செல்லக்கூடிய யானை முன்னே சென்ற தமிழ் நாதஸ்வர வித்வான்கள் வந்தால் இசைத்தவாறு பின்னே செல்ல கண்கொள்ளா காட்சியாக இங்கே நிகழ்வுகளை நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிறோம்.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் சிவாய நம சிவாய நம சிவாய நம.
மிக அற்புதமான முறையில்
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
பல்லாரிகள் இசைக்கப்படுகிறது. வெண் மண்டலத்திலிருந்து கைலாயத்திலிருந்து எம்பெருமான் நடராஜர் ஆனந்த திருத்தாண்டவமாய் சிவபெருமான் சிவகாமி அம்பிகையோடு ஏழு ரதப்பற்றைகளிலே ஏழு ஆலயங்களிலிருந்து எழுந்தருளிய மூர்த்திகள் நாம் எல்லோரும் அற்புதமாக கண்கொள்ளா காட்சியாக இப்ப நாம் எல்லோரும் அண்ணாவூர் ராஜகோபால் சுவாமி கருடத்தூண் அருகே கைலாயத்திலிருந்து எம்பெருமான் நடன கோலத்தில் ஆனந்த திருத்தாண்டகம் நடராஜ திருக்கோலத்தில் சிவகாமி அம்பிகையோடு தரிசனம் தருகின்ற கண்கொள்ளா காட்சியை இப்போது தரிசிக்கின்றோம். சிவ ஓம் நமச்சிவாய பதிகம் இந்த மூணாவது சுத்து அந்த மல்லாரியும் யானையும் வந்த பிறகு சமகாலத்தில்
சங்கமலத்தை செய்த புண்ணியம் இப்போது பெருமாளுக்கு ராப்பத்து சேவிச்சு விட்டு வந்து சிவபெருமானுக்கு சிவபெருமானை பிரதட்சணம் செய்து கொண்டிருக்கிறது சங்கமலம்.
இப்பொழுது இரண்டாவது சுற்று சங்கமம். இப்பொழுது இரண்டாவது சுற்றாக அந்த அஷ்டமூர்த்திகளை வலம் வருகின்ற காட்சியை நாம் காணுகின்றோம். சொல்லுங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் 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 நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் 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 நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் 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 நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் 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 நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம். இரண்டாவது சுற்றாக கஜமுகன் முன்னாலே செல்ல தமிழ் நாதஸ்வர வித்வான்களுடைய
சிவாச்சாரியர்கள் மகா தீபாராதனை காட்ட தயாராக இருங்கள்.
பக்தர்கள் ஆனந்த திருத்தாண்டகத்தை தரிசித்தவாறு
சங்கமன மூணாவது சுற்று சுத்திர உடனே மகா தீபாராதனை காட்டணும். சிவாச்சாரியர்கள் தயாராக இருங்க.
ஏழு ரதப்பட்டைகளில் அமர்ந்திருக்கின்ற சிவாச்சாரிய பெருமகனாரை வணங்குகின்றோம். இப்பொழுது இரண்டாவது சுற்றை நிறைவுற்று மூன்றாவது சுற்றை கஜமுகனும் பல்லாவி இசையும் வர இருக்கிறது. வர்ண பகவான் பகவான் ரோட்டில் சிவபெருமான் ஆசீர்வதிக்கின்றார். அந்த காட்சியை இங்கே கண்டு கொண்டிருக்கின்றோம். நாம் எல்லோரும் இப்பொழுது கஜமுகன் என்ற அந்த விநாயகர் பெருமான் வேதத்துவ தாழ்ந்த உடனேயே ஏழு சிவாச்சாரியார்களும் பஞ்சாரத்தில் சொல்லக்கூடிய தீப ஆராதனை இப்பொழுது கருத்து காண்பிக்க ஆயத்தமாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஆ மகாதேவர் தயாராக.
பக்தர்கள் அமைதி, காவல்துறை எச்சரிக்கை. ஒன்றும் முன்
அனைத்து திருக்கோயில் நிர்வாகிகள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி, பக்தர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஹலோ. கற்பனை கடந்த ஜோதி, கற்பனை கடந்த ஜோதி, கருணையே உருவமாய்.
அவர் பக்தர்கள் பக்தர்கள் அனைவரும் அந்தந்த சந்நிதிக்கு போய் பிரசாதம் வாங்கிக்கலாம்.
கற்பனை கடந்த ஜோதி, கருணையே ஒளியாய், கருவாய் உயிராய் கதியாய் விதியாய், குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் குருவாய்
வரிசையா நின்று பிரசாதம் வாங்கிக்கலாம்.
பகுதியிலே கோவில் திருவிழா, கும்பாபிஷேகம், குலதெய்வ பூஜை எதுவாக இருந்தாலும் சீமராஜா சீமன் ராஜா சீமாராஜா என்று சொல்லக்கூடிய கல்லாக்கொள்ளை சகோதரர் அவர்கள் இங்கே தரிசனம் செய்துவிட்டு இப்பொழுது இல்லங்களுக்கு புறப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
வருவாய் அருள்வாய் குகனே. கணையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடுவாத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கடுமீறாத உடலும் சளியாத தொண்டருடன் போட்டு கொண்டாய்
எல்லாரும் அவங்க அவங்க சன்னதியில போய் ஒவ்வொருத்தரும் சாமியை தரிசனம் பண்ணி சேர்ந்தாப்புல போகலாம், சேர்ந்து போகலாம்.
மனைவி அவர் கையை பிடிச்ச புருஷன் கையை பிடிச்சு விடுங்க.
அருள்புயிலும் மாயனது தங்கையே
மற்ற பேரும் ரெண்டு மூணு பேரா சேர்ந்து கோர்த்துக்கிட்டு போங்க, தனியா போகாதீங்க.
அமுதீசர் ஒருவாய்
எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்துட்டு சுவாமி கிளம்புவோம்.
சுப
கவலைப்படாத, மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா
அருள்வாயே அபிராமியே அருள்வாயே அபிராமியே.
பொறுமையா போங்க. இவ்வளவு நேரம் சொல்லவில்லை, முண்டி அடிச்சுட்டு போகலாம். சிவபெருமானே வர்ண பகவானை ஏவி லேசா அப்படி புண்ணியதானம் பண்ணியிருக்கார். அது ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட்.
நிறைவான ஒரு மகிழ்ச்சியான வாழ்வினை வாழ அனைவரையும் வேண்டுகிறோம்.
பக்த கோடிகளுக்கு
இந்த
ஏன் பாப்பா?
புலவர் பன்னீர்செல்வம் அரங்க மேடையிலிருந்து மூடிக்கங்க. உங்க நல்லதுக்கு தான் சொல்றோம். அப்புறமா அவ்வளவு சொல்லி கருத்த போடாம போயிட்டு.
பக்தகோடி பெருமக்களே, இந்த முகூர்த்தத்திலேயே சிவனடியார்கள் சிவ சிவ அடியார்களுக்கு அனைவரும்.